ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி வந்து Karaboondi. அதுக்கு வந்து ஒரு உலக்களவுக்கு வந்து கடலை மாவு, ஒரு ஸ்பூன் பச்சரிசி, கொஞ்சமாக உப்பு, கொஞ்சம் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகாய்த்தூள், அதுக்கப்புறம் வந்து பெருங்காயத்தூள். இது எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அந்த அளவுக்கு வந்து நம்ம பசஞ்சு எடுத்துக்கலாம். இந்த பதத்துக்கு வந்து மாவு இருக்கணும். அதுக்கப்புறம் சூடான எண்ணெயில் இது மாதிரி குழிக்கரண்டி இருக்குல்லையா, அதில் வந்து கொஞ்சமாக மாவு விட்டு லைட்டாக தேய்ச்சோம்னா அழகாக வந்து ரவுண்ட் ரவுண்டாக Karaboondi வந்துடும். Karaboondi வேகும் போது அடுப்பை வந்து ஸ்லோவாக வைக்கணுங்க. அப்போ தான் வந்து அது வேகும். இதுக்கு வந்து Karaboondi கரண்டி தான் யூஸ் பண்ணணும் இல்லை, நீங்கள் இந்த கரண்டிலே வந்து அழகாகவே பண்ணலாங்க. இப்போ வந்து இது வந்து நல்லா பொரிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் வந்து நான் கொஞ்சமாக வந்து வேர்க்கடலை வச்சுருக்கேன். அந்த வேர்க்கடலையுமே எண்ணெயில் போட்டு நல்லா பொரித்து எடுத்துடலாம். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை, தட்டின பூண்டு, இது ரெண்டையும் சேர்த்து வந்து நம்ம பொரித்து அதையும் சேர்த்து போட்டால் சூப்பரான Karaboondi வந்து நல்லா ரெடி ஆயிரும். இந்த ஷார்ட்ஸு கீழே காரா பூந்தியோட வீடியோவும் இருக்குது, அதையும் கிளிக் பண்ணி பாருங்கள். Thank you friends.